எனக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் நார்மலாக தான் இருக்கேன் அப்படின்னு நிறைய டைம் நம்ம சொல்லிக்குவோம். ஒரு ப்ரிட்டன் பண்ணுறோம் இல்லையா, அது ஏன் பண்ணுறோம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். சம்டைம்ஸ் நம்ம என்ன பண்ணுவோம், ஒர்க்கஹாலிக்காக மாறிடுவோம். அதிகமாக ஒர்க் பண்ணுவோம் ஆஃபீஸில், எக்ஸ்ட்ரா ஹவர்ஸ். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஏதாவது ப்ராப்ளம் இருக்கும் ரிலேஷன்ஷிப்பில், அதை அட்ரஸ் பண்ணுறதுக்கு நமக்கு தைரியம் இருக்காது. ஸோ நம்ம ஒர்க்கஹாலிக் மாதிரி நம்மளை காட்டிக்குவோம். நம்பர் ஒன். இன்னொரு விஷயம் என்ன பண்ணுவோம் தெரியுமா, நான் எவ்வளோ பெரிய ரைட்டர் ஆயிருப்பேன் தெரியுமா, எனக்கு மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் இருந்துச்சுன்னா நான் மட்டும் ரைட்டர் ஆயிருப்பேன் அப்படிம்போம். ஆக்சுவலாக நமக்கு எழுதுறதே பிடிக்காது, டைம் இருந்தாலும் நம்ம எழுத மாட்டோம். ஆனாலும் நம்மளை நம்ம உள்ளுக்குள்ளே அப்படி பார்ப்போம் ரைட்டர் மாதிரி. ஸோ அதனால நம்ம இப்படி ஒரு விஷயத்த சொல்லிக்குவோம். இந்த மாதிரி ஒரு சின்ன பொய் சொல்றதுனால நம்மளே நம்மளே அந்த செல்ஃப் எஸ்டீமை பூஸ்டப் பண்ணுறதுக்காக பண்ணுற வேலை. இன்னும் சில பேர் பண்ணுவாங்க, நான் வந்து ஒரு டூர் போயிட்டு வந்தேன்னா சரியா போயிடும், ஒரு ட்ராவல் பண்ணிட்டு வந்தேன்னா சரியா போயிடும் அப்படின்னு. அது அவுட் ஆஃப் லவ் நீங்கள் போனீங்கன்னா that's a different story. ஆனால் நான் ட்ராவல் போயிட்டு வந்தால் எனக்கு மனசு சரியாயிரும் அப்படின்னு நினச்சி போறீங்க அப்படின்னா அது உங்களை நீங்களே ஏமாத்திக்கிறீங்கன்னு அர்த்தம். Which is நீங்கள் அந்த ப்ராப்ளம் என்னவோ அதை அட்ரஸ் பண்ணுங்க, அதை ஃபேஸ் பண்ணுங்க, அதுக்கு தைரியம் வச்சுக்கோங்க. இன்னும் சில பேர் நம்ம பண்ணுவோம் டினையல் அப்படின்னா நமக்கு ஒரு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்கிறதுக்கு, கமிட்மெண்ட் எடுக்கிறதுக்கு நமக்கு தைரியம் இருக்காது. ஆனால் என்ன செய்வோம் நம்ம, எனக்கு வந்து ரொம்ப ஆம்பிஷியஸ்னா அப்படின்னு சொல்லிட்டு இருப்போம். அது ஒரு கைண்ட் ஆஃப் ஒரு ரேஷனலைசேஷன் கொடுக்குறதும் சரி, ஒரு ப்ரொஜெக்ஷனும் சரி, டினையலும் சரி, ஒரு ஒர்க்கஹாலிக்காக தன்னை காட்டிக்கிறது, இது எல்லாமே ஒரு kind of psychological maladaptive பிஹேவியராக நம்ம எடுத்துக்கிறோம். இது எல்லாமே ஒரு டிஃபென்ஸ் மெக்கானிசம் ஆக்சுவலாக. இது சரியா தப்பாக்குள்ளே நான் போகலை, ஆனால் இதெல்லாம் என்ன இண்டிகேட் பண்ணுதுன்னா நமக்குள்ள ஏதோ ஒரு அன்ஃபினிஷ்டு பிஸ்னஸ் உள்ளே உட்காந்துருக்கு, அது நம்மளை அழுத்திட்டு இருக்குன்னு அர்த்தம். So if you want to address, அதை கரெக்டாக அட்ரஸ் பண்ணீங்கன்னா மட்டும்தான் you'll be able to come out of it. நிறைய டைம் நம்ம அன்ஃபினிஷ்டு பிஸ்னஸ் அட்ரஸ் பண்ணாமல் அதுக்கு பதிலாக ஏதாவது ஒரு டிஸ்ட்ராக்ஷனுக்குள்ளே நான் இன்வால்வ் ஆக்கிட்டேன்னா நான் நார்மல் ஆயிடுவேன் அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா? Which is அது ஏன் இப்போ நான் அட்ரஸ் பண்ணுறேன் அப்படின்னா, நிறைய பேருக்கு cancer, type two diabetes mellitus and hypertension, cardiovascular problem and கேன்சர்லேயும் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலி இந்த colon cancer and rectal cancer, இது வர்றதுக்கு முக்கியமான காரணம் இந்த டைஜஷன் நடந்திருக்காது ஒழுங்காக. இந்த ஸ்ட்ரெஸ் இருக்கிறதுனால என்ன பண்ணியிருப்பாங்க, ஓவர் திங்கிங்லேயே அவங்களுக்கு சரியான தூக்கம் இருந்திருக்காது. ஸோ ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு வந்து டைஜஷன் நடந்திருக்காது ஒழுங்காக. ஸோ டைஜஷன் நடக்காதனால கான்ஸ்டிபேஷன் வந்திருக்கும், அதனால ஹெமராய்ட்ஸ் கூட வந்திருக்கும். இது மாதிரி ப்ராப்ளம் இருக்கிறதுனால நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, லக்ஸேட்டிவ் இல்லை பர்கேட்டிவ் ட்ரக்ஸ் வாங்கி நான் போட்டுக்கிறேன் அப்படிம்பாங்க. நீங்கள் லக்ஸேட்டிவ் பர்கேட்டிவ் போட்டிங்கன்னா என்ன ஆகும், அந்த ஸ்பின்ட்ரிக் மசில் ரெக்டம்ல இருக்குல்ல அந்த ஸ்பின்ட்ரிக் மசில்ஸ் அது வந்து லூஸ் ஆயிரும். லூஸ் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு ஒரு பீரியடுக்கு அப்புறம் ஸ்டாப் பண்ணவே முடியாது உங்களால். அந்த அந்த ஃபீக்கல் மேட்ரு வெளியில போகணும்னா ப்ராப்பராக டைஜஷன் ஆகி அது வெளில போகணும். ஸோ அதுக்கு உங்களை ஸ்ட்ரெஸ் தான் உங்களை அந்த டைஜஷன் ப்ராசஸை நடக்க விடாமல் தடுக்குதுங்கிறத நீங்கள் உணராத வரைக்கும் இந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாமே ஒரு சைக்கிள் மாதிரி போயிட்டே இருக்கும். ஏன்னா as long as நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ வயிறு வந்து க்ளீனாக இல்லாமல் அந்த டாக்ஸிக் மெட்டீரியல் அந்த வெளியில் அனுப்ப வேண்டிய அந்த குப்பைகளை உள்ளே வச்சிருக்கோமோ இப்போ டாக்ஸிக் கெமிக்கல் ப்ரொடியூஸ் ஆகும், which again trigger to produce cortisol.
இந்த கார்டிசோல்ங்கிறது தான் ரொம்ப ரொம்ப ஒரு கல்பிரிட்டான ஒரு ஹார்மோன். இந்த ஹார்மோனோட வேலை என்னன்னா, போயிட்டு அப்படியே ஃப்ரீ ராடிக்கல் மாதிரி எல்லா டிஷ்யூஸையும் போய் அட்டாக் பண்ணி அகெயின் அண்ட் அகெயின் உங்களுக்கு வந்து அந்த கார்டிசோலை சற்று ஸ்ட்ரெஸ்ஸை வந்து இன்டியூஸ் பண்ணிகிட்டே இருக்கும். ஸோ அதை நீங்கள் அட்ரஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உங்களை நிஜமாவே பயமுறுத்துகிற விஷயம் எது, உங்களை நிஜமாவே பாதர் பண்ணுற விஷயம் எது, உங்களுக்கு எது ஆக்சுவலாக போட்டு அஸ் உங்களை உள்ளே வந்து ஏதோ ஒன்று அழுத்திட்டு இருக்கு இல்லையா, அது என்னன்னு கண்டுபிடிச்சி வெளில கொண்டு வாங்க. ஆக்சுவலாக மோஸ்ட் ஆஃப் the time நம்ம இதை பண்ணுறதே கிடையாது. தெரப்பியில் வரவங்க நிறைய பேர் வந்து இந்த இந்த ஸ்டேஜுக்கு அவங்கள கொண்டு போகிறதுக்கு நாங்கள் ரொம்ப பாடுபடுவோம். கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக கொண்டு போய் அவங்கள அந்த உள்ளேருந்து வெளில கொண்டு வரப்போம். அது கொண்டு வந்தீங்கன்னா மட்டும்தான் உங்களால் ரொம்ப ஹாப்பியான ஒரு இன்டர்னல் ஹாப்பினஸோட ஒரு நல்ல ஒரு ஃபுல்ஃபில்டு லைஃப்பை நீங்கள் என்ஜாய் பண்ண முடியும். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஒரு ப்ரிட்டெண்டிங் லைஃப், ஒரு ப்ரொஜெக்ஷன் லைஃப், இல்லை ஒரு டினையல் லைஃப். எனக்கு வந்து ஃபோன்லாம் ஒன்றும் அடிக்ஷன் இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு டினையல் லைஃப். ஃபோனுக்கு நம்ம அடிக்டட், ஒன் ஹவர் நம்மளால் ஃபோனை விட்டுட்டு இருக்க முடியாது. ஸோ நம்ம டினையல் லைஃப்லேயோ ப்ரொஜெக்ஷன் லைஃப்லேயோ ஒரு ரேஷனலைசேஷன் கொடுத்துப்போம். இது இருந்தால் நான் அதை பண்ணியிருப்பேன், அது இருந்தால் இதை பண்ணியிருப்பேன்னு சொல்லிட்டு ஒரு ரேஷனலைசேஷன் நமக்கு நாமே சொல்லிக்கிற சப்பக்கட்டு கட்டிக்கிறது, இல்லை ஒரு ரேஷனலைசேஷன் பண்ணிக்கிறது, இல்லை ஒரு ப்ரொஜெக்ஷன் வேறு மாதிரி நம்மளை ப்ரொஜெக்ஷன் பண்ணிக்கிறது, இல்லை எனக்கு இது இருந்து ஏதாவது ஒரு ரீசன் எடுத்து சொல்லிக்கிறது. இது எல்லாமே என்ன அப்படின்னா நம்ம நம்மளை அழுத்திக்கிட்டு இருக்க ஏதோ ஒரு ஸ்ட்ரெஸ்லேருந்து தப்பிக்கிறதுக்காக, எஸ்கேப் ஆகிறதுக்காக நம்ம பண்ணுற வழிகள். இதை வந்து டிஃபென்ஸ் மெக்கானிசமாக நம்ம பிரெயின் வந்து பிரெயினோட இன்னொரு பார்ட்டு நமக்கு பண்ணுது. ஏன்னா இல்லைன்னா நம்ம கொலாப்ஸ் ஆயிடுவோம். நான் என்ன சொல்லுவேன்னா, இந்த மாதிரி மால் அடாப்டிவ் டிஃபென்ஸ் மெக்கானிசம் போகிறத விட ட்ரை டு ஃபைண்ட் அவுட் எது உங்களை பாதரிங் பண்ணுதுன்னு அதை வெளியில் எடுத்துருங்க. நம்ம நிறைய டைம் இந்த இமேஜினேஷன் பண்ணுவோம் இல்லையா, இது அப்படி அது அப்படின்னு. அந்த இமேஜினேஷன் தான் ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக இருக்குமே தவிர பிரச்சனைகள் அந்த அளவுக்கு பெருசாக இருக்காது. ஸோ உங்களை பாதர் பண்ணுற பிரச்சனை எது, எது உங்களை நிஜமாவே அழுத்திட்டு இருக்குன்னு அதை ஃபேஸ் பண்ணுங்க. அதை ஃபேஸ் பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னா இந்த பயமெல்லாம் ஓடி போயிடும். அந்த அன்ஃபினிஷ்டு பிஸ்னஸ் சார்ட் அவுட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்குள்ளே இருக்க அந்த சைக்கோசோமேட்டிக் டிசார்டர்ஸ்னு சொல்லப்படுற diabetes mellitus, hypertension, cardiovascular problem and even cancer and or even you know like digestion problem எல்லாமே உங்களை விட்டு ஓடி போயிடும். நீங்கள் சப்போஸ் டைஜஷன் ப்ராப்ளம் நீங்கள் வேணால் போய் எந்த கேஸ்ட்ரோ சர்ஜன் கிட்ட வேணாலும் கேளுங்க. ஹெமராய்ட்ஸ் பேஷண்ட் வராங்க இல்லையா, அவங்களுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்கன்னு கேளுங்க. அவங்களுக்கு சர்ஜரி பண்ணுவாங்க. சர்ஜரி பண்ணுறது பர்மனன்ட் சொல்யூஷனானு டாக்டர்கிட்ட கேளுங்க. திருப்பி ஒரு வருஷம் கழிச்சு பேஷண்ட் ரெக்கரன்ஸ் ஆகி வருவாங்க. அகெயின் அண்ட் அகெயின் அது க்ரோத் ஆகிட்டே இருக்கும். திருப்பி திருப்பி கட் பண்ணி கட் பண்ணி லேசர் ட்ரீட்மெண்ட்டோ இல்லை ஏதோ ஒரு சர்ஜரி பண்ணி அனுப்பி விடுவாங்க. So what it shows is அந்த க்ரோத் நம்ம வந்து அந்த சிம்டமேட்டிக் ரிலீஃப் தான் நம்ம பார்க்க நினைக்கிறோமே தவிர what actually causing the problem, இந்த ரூட் காஸை நம்ம பார்க்கவே மாட்டேங்கிறோம். திருவள்ளுவர் சொல்லுவார் இல்லையா ரொம்ப அழகா, நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். நோயை உருவாக்குற அந்த காரணம் என்னன்னு கண்டுபிடிச்சு அதை அட்ரஸ் பண்றது தான் நல்ல ஒரு மருத்துவமா இருக்க முடியும். அலோபதியில அப்படி ஒரு விஷயமே இல்லை. அதுக்காக சித்தா, யுனானி இதுல எல்லாம் இருக்கான்னு கேட்டிங்கன்னா எல்லா இதுலேயுமே வந்து இன்னைக்கு வந்து கமர்ஷியல் ஆயிடுச்சு. எல்லாத்தையும் நீங்கள் நம்பாதீங்க. நேச்சுரோபதி அது இதெல்லாம் வருவாங்க, அது எல்லாமே நிறைய கமர்ஷியல் ஆயிடுச்சு. நான் என்ன சொல்லுவேன்னா, இந்த மெடிசன்ஸே இல்லாத ஒரு உலகத்துக்கு மக்கள் போகணும்னு தான் நான் ஆசைப்படுறேன். அதுக்கு மனசுலேருந்து வர்ற அகெயின் அண்ட் அகெயின் அது க்ரோத் ஆகிட்டே இருக்கும். திருப்பி திருப்பி கட் பண்ணி கட் பண்ணி லேசர் ட்ரீட்மெண்ட்டோ இல்லை ஏதோ ஒரு சர்ஜரி பண்ணி அனுப்பி விடுவாங்க. So what it shows is அந்த க்ரோத் நம்ம வந்து அந்த சிம்டமேட்டிக் ரிலீஃப் தான் நம்ம பார்க்க நினைக்கிறோமே தவிர what actually causing the problem, இந்த ரூட் காஸை நம்ம பார்க்கவே மாட்டேங்கிறோம். திருவள்ளுவர் சொல்லுவார் இல்லையா ரொம்ப அழகா, நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். நோயை உருவாக்குற அந்த காரணம் என்னன்னு கண்டுபிடிச்சு அதை அட்ரஸ் பண்றது தான் நல்ல ஒரு மருத்துவமா இருக்க முடியும். அலோபதியில அப்படி ஒரு விஷயமே இல்லை. அதுக்காக சித்தா, யுனானி இதுல எல்லாம் இருக்கான்னு கேட்டிங்கன்னா எல்லா இதுலேயுமே வந்து இன்னைக்கு வந்து கமர்ஷியல் ஆயிடுச்சு. எல்லாத்தையும் நீங்கள் நம்பாதீங்க. நேச்சுரோபதி அது இதெல்லாம் வருவாங்க, அது எல்லாமே நிறைய கமர்ஷியல் ஆயிடுச்சு. நான் என்ன சொல்லுவேன்னா, இந்த மெடிசன்ஸே இல்லாத ஒரு உலகத்துக்கு மக்கள் போகணும்னு தான் நான் ஆசைப்படுறேன். அதுக்கு மனசுலேருந்து வர்ற இந்த பிரச்சனைகளை நீங்கள் மனசுக்குள்ள இதை தீர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா நோய்கள் இல்லாத, மருந்துகள் இல்லாத ஒரு அழகான ஒரு வாழ்க்கையை எல்லாராலையும் வாழ முடியும். அதுக்கான ஒரு சின்ன முயற்சி தான் இந்த வீடியோ. சப்போஸ் இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புனீங்கன்னா மறக்காமல் இதை உங்களுக்கு உங்களுக்கு யாருக்கெல்லாம் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அண்ட் உங்களோட சப்போர்ட் எனக்கு கொடுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு தம்ஸ் அப் கொடுங்க. அது எனக்கு ஒரு பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். டெஃபினட்டாக இது மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணணுங்கிற அந்த மோட்டிவேஷன் எனக்குள்ள நீங்கள் உங்களோட அந்த தம்ஸ் அப் உங்களோட சப்போர்ட்னால எனக்கு கிடைக்கும். Thank you so much for watching my video and thank you so much for all your supports. Thanks a lot.